அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். அத்தியாயம் 28இல் கடைசி பாடம் நிறுமச் செயலர், கம்பெனி செக்ரட்டரி. இந்த பாடத்தில் உள்ள குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். குறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். 4 வினாக்கள் இருக்கு. அதில் முதல் வினா, செயலர் என்பவர் யார்? செயலர் என்பவர் யார்? செயலர் என்ற சொல் சீக்ரெட்டேரியஸ் என்ற லத்தீன் வார்த்தையிலிருந்து பெறப்பட்டதாகும். இதன் பொருள் ரகசியம், சீக்ரெட் ஆகும். நிறுமத்தின் நிர்வாகம் மற்றும் நிதி சார்ந்த அனைத்து செயல்பாடுகள் குறித்து வெளியிட முடியாத சில ரகசியத்தன்மையுடைய செயல்பாடுகளை ரகசியமாக செய்து முடிக்க பணியமர்த்தப்படும் நபரை நிறுமச் செயலர் என அழைக்கலாம். அடுத்த வினா, கூட்டம் என்றால் என்ன? ஒரு நிறுமத்தின் கூட்டம் என்பது பல வகையான சட்ட விதிக்கூறுகளுக்கு உட்பட்டு முறையான வகையில் ஒருங்கிணைக்கப்படும் நபர்களின் குழுவை கூட்டம் எனலாம். பல முடிவுகளை எடுக்க பல வகையான கூட்டங்களை குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு ஒரு முறை கூட்ட வேண்டியது அவசியமாகிறது. விதிமீறல் இன்றி கூட்டம் முறையாக நடைபெற்றதை உறுதி செய்ய வேண்டியது செயலரின் கடமையாகும். அடுத்த வினா, பகரால் சிறு குறிப்பு வரைக. நிறும கூட்டத்தில் ஒரு பங்குனரின் பிரதிநிதியாக செயல்பட்டு பங்குனரின் முடிவுகளை செயல்படுத்தும் முகவரை பகரால் எனலாம். இவர் கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியும், ஆனால் வாக்களிக்க முடியாது. அடுத்த வினா, வாக்கெடுப்பு என்றால் என்ன? வாக்கெடுப்பு என்ற வார்த்தை லத்தீன் வார்த்தையான வாக்கம் என்ற சொல்லிலிருந்து தோன்றியது. ஒரு முன்மொழிவுக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராகவோ ஒருவர் தனது விருப்பத்தை உரிய முறையில் பதிவு செய்வதை வாக்கெடுப்பு என்கிறோம். வாக்கெடுப்பில் இரண்டு வேறுபட்ட நடைமுறைகள் உள்ளன. திறந்த நடைமுறை, ரகசிய நடைமுறை. நன்றி மாணவர்களே.